பாப்பா, நான் போய் மீன் வாங்கிட்டு வந்துடுறேன். அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு வெங்காய வெள்ளைப்புல்லாம் ஒளிச்சு வச்சிருமா. ஆ சரிம்மா. அப்படியே கொஞ்சம் நண்டு வாங்கிட்டு வந்துருங்கம்மா. என்னது நண்டா? ஏ என்ன விளையாடுறியா? அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அதெல்லாம் மக்ரூஹாச்சே. மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம நண்டெல்லாம் தாராளமாக சாப்பிடலாம். இது என்னடி புதுசா சொல்ற? நான் புதுசாலாம் ஒன்றும் சொல்லம்மா, அல்லாவே குரான்ல தெளிவாக சொல்லியிருக்கான், கடலில் வேட்டையாடுவதும் அதை புசிப்பதும் நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்குன்ட்டு. சீ ஃபுட்ஸ் எல்லாமே ஹலால் தான்மா. அதில் இருக்கக்கூடிய உயிரினங்களையும் தாவரங்களையும் நம்ம தாராளமாக சாப்பிடலாம். ஓ விட்டா நீ சுறா மீன் திமிங்கலம்லாம் சாப்பிடலான்னு சொல்லுவ போல இருக்கு. மா சுறா மீன் திமிங்கலம் மட்டும் என்ன நிலத்துலயா வாழுது? அதுவும் கடல்ல தானே இருக்கு. அதையும் தாராளமாக சாப்பிடலாமா. அல்லாஹ் உன்னை ஹலால் ஆக்கி இருக்கும் போது அதை எப்படிமா நம்ம ஹராம்னு சொல்ல முடியும்? ஆனா சுறா திமிங்கலம்லாம் மற்ற மீன்களை வேட்டையாடி சாப்பிடக்கூடியதாச்சே. மற்ற உயிரினங்களை வேட்டையாடி சாப்பிட்றதை நம்ம சாப்பிடக்கூடாதுல்ல. கோரை பற்களுடைய விலங்குகளை சாப்பிடக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருக்காங்கல்ல. அம்மா இது நிலத்துல வாழ்ற விலங்குகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். சிங்கம் புலிக்கெல்லாம் கோரை பற்கள் இருக்கு. இதெல்லாம் மற்ற விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. அதனால இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, இது நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. ஆனா கடல் வாழ் உயிரினங்களுக்கு இது பொருந்தாது. இதை பத்தி ஒரு ஹதீஸே இருக்குமா. ஜாபீர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை சஹாபாக்கள் கூட்டம் பயணத்துல இருக்கும்போது வெறும் இலைத்தலைகளை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இதனால அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமா பசி ஏற்பட்டிருக்கு. அப்ப கடல் ஓரத்துல பெரிய திமிங்கலம் இறந்த நிலையில கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட அந்த திமிங்கலத்தை பாதி மாசத்துக்கு வச்சு சாப்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த சஹாபாக்கள்லாம் மதீனா வந்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணவு உங்களுக்கு ஹலால் தான், ஏன்னா அல்லாஹ் கடலில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் ஹலாலாக்கியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதில் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மீன்ல ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சஹாபாக்கள் மீன்லேருந்து கொஞ்சத்தை கொடுக்குறாங்க. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் வருது. அதனால இந்த சுறா திமிங்கலம்லாம் நம்ம தாராளமாக சாப்பிடலாமா? ஆ அதெல்லாம் சரிதாம்மா. ஆனால் இது நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமான்னு தெரியலையே. நம்ம இது வரைக்கும் நண்டு சாப்பிட்டது இல்லையே. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள்னு சொல்லியிருக்கான்ல. இதை சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு ஏதாவது தீங்கு வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுறது? மா பொதுவாக கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே ஹலால் தான். ஆனால் அதில் சிலது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காம கூட போகும், தீங்கு விளைவிக்கிறதா கூட இருக்கும். அதனால அந்த மாதிரியான ஃபுட்டுகளை அவாய்ட் பண்ணிட்டு நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்டுக்கலாம்மா. நான் நிறைய தடவை என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நண்டு சாப்பிட்ருக்கேம்மா. எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்கிட்டு வாங்கம்மா.